உண்மையில இது 2.5 வருஷத்துல காய்க்கும். அற்புதமான பிரீடு. பச்சையா காய்க்கும். 300 காய்களுக்கு மேல காய்க்கும். இததான் நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி ஒண்ணுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒட்டு கட்டி கொடுக்குறோம். இத மாதிரிப்பட்ட கண்டுகளை தான் நீங்க தேர்வு செய்யணும். இப்ப இந்த கண்ணு நட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு வருஷத்தினுடைய வளர்ச்சி பரவாயில்ல. நான் கேட்கிறேன், இதே மாதிரிப்பட்ட கண்டை நட்டா சின்ன கண்ணு சின்ன கண்ணுன்னு போறீங்க, அதுல இத மாதிரி வீரியம் தெரியுமா? இலை விரிஞ்சிருச்சு, பச்சையா வருது. அந்த இலையினுடைய அமைப்பை பாருங்க. இதுல கூட இல்ல. இங்க பாருங்க, இதுக்கு அடுத்து இருக்கு பாருங்க. இதுல இல்ல, இதுல இருக்கா? அடுத்து இருக்கா? அதனாலதான் பெரிய கண்ணா வாங்க. அப்ப சின்ன கண்ணுல தெரியாது, 100க்கு 10 கண்ணு தான் தேரும். அப்ப இதே மாதிரி நர்சரியில நீங்க கண்ணு வாங்க போனா இதே மாதிரி பண்ண கண்ணை எடுத்துட்டு வரலாமா? அப்ப இது வீரியமா காய்க்குமா? 10 5 தென்னை மரம் காய்க்கிறது ஒத்தை காய்க்குமா? இது இளநிக்கும் தேங்காய்க்கு உள்ள ஒரு அற்புதமான. இதுக்கு அடுத்து அங்க பாருங்க ஒண்ணு. ஆமா, இதுல ஒரு சில கன்றுகள் நல்லா இருக்கு. அதுக்காக நீங்க இனி கன்றுகள் வாங்கும் போது இதே மாதிரிப்பட்ட கன்றுகள் குயிக்கர் அவதார் பசுமை பூமி கன்றுகளை வாங்கணும். நல்ல பிரீடு. இது 2 வருஷத்துல காய்ப்பு.